ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. வடி பிரியாணி வடிக்கிறதுக்கு அந்த ஒலையில் அரிசியை கொட்டி எந்த அளவுக்கு வேகணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. உங்களுக்கு தெளிவாக சொல்கிற வீடியோவை பாருங்கள். தண்ணி கொதிச்சிட்ருக்கு, நல்லா கொதிக்க வச்சு தான் அரிசியை போடணும். ஃபஸ்ட்டு இதை நோட் பண்ணிக்கோங்க.
தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு அரிசி போட்டால் தான் உங்களுக்கு சரியான டைமிங் தெரியும். நம்ம அந்த அரிசியில் இருக்கிற குழகுழப்பை எடுக்கிறோம், அவ்வளோதான். நீங்கள் சுடத்தண்ணில் அரிசியை போட்ட உடனே அந்த கஞ்சித்தன்மை வந்துடும்.
தண்ணியில் நல்லா கொதித்த பிறகு அரிசியை போட்டாச்சு. எல்லாரும் சொல்கிறாங்க அரிசியை வந்து ஒரு அறுபது அறுபது பர்சன்டேஜ் வேக வைக்கணும், ஐம்பது பர்சன்டேஜ் வேணும். நான் என்ன சொல்கிறேன்னா, அரிசி கொட்டி ஒரு ஒன்றரை நிமிஷத்துலேருந்து ரெண்டு நிமிஷம் ஒரு கொதி வந்த உடனே அந்த அரிசி அப்படியே நீண்டு வரும், கொஞ்சம் ஒயிட்டாக மாறும். ஒரு முப்பது டு நாற்பது பர்சன்டேஜ் வந்தால் போதும். இப்போ பாருங்கள்.
ஒரு கொதி கொதித்து செலவி விட்ட உடனே கரண்டியில் அள்ளி இந்த மாதிரி கொஞ்சமாக கொட்டிட்டு அந்த கரண்டியில் இருக்கிற அரிசியை பாருங்களேன், அப்படியே லேசாக நீண்டு ஒயிட்டாக இருக்கும். அப்புறம் திரும்பவும் ஒரு